வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம காலை வேலை நீங்களாம் பண்ணுற மாதிரி நானும் ஒரு சில வேலைகள் தான் பண்ணுவேன். குழந்தைங்களை அனுப்புறதுலேருந்து எல்லாமே அதே மாதிரி அதோடு சேர்ந்து இன்றைக்கி ஒரு சில விஷயங்கள் நம்மளும் பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம பேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நம்ம சேனலுக்கு. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் அதோட கூட ஓடிட்டே இருப்போம். அந்த மாதிரியே ஓட ஆரம்பிச்சிருங்க. அதே போல் நீங்கள் வந்து நிறைய யோசிக்கவும் யோசிக்காதீங்க. வீட்டில் உட்காந்துட்டு நம்ம ஏன் இந்த வேலையெல்லாம் பண்ணுறோம், நம்ம ஏன் இதுக்கெல்லாம் கரெக்டாக, நம்மளுக்கு இந்த வேலையில நம்ம மூழ்கடிக்கப்பட்டோமா இல்லை தனிமையில் விடப்பட்டோமா, இதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யுங்க. நல்லா எல்லாரோடையும் பேசுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக செலவிடுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நமக்கான நேரத்தை வந்து நம்ம வந்து செலவிடுறதே கம்மி. அதாவது ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஃபோன் பார்த்துட்டு கூட ஐயோ நம்ம இந்த அரை மணி நேரத்தில் வேறு வேலை பார்த்துருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. நான் முக்கியமாக இதில் யாரை சொல்கிறேன்னா, குடும்ப வேலைக்கு போகாமல் குடும்ப தலைவிகளாக வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, நானும் அந்த மாதிரி தான். இந்த மாதிரி யோசனைகள்லாம் உங்களுக்கும் வரும் அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அந்த அரை மணி நேரத்தை நமக்காக செலவிடும் போது பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் போய் நம்ம இந்த நேரத்தில் அந்த அரிசியை ஊற வச்சிடலாம், நம்ம வந்து இப்போ அந்த மிளகாத்தூளை டப்பாவில் கொட்டி வச்சிடலாம், மஞ்சத்தூளை கட் பண்ணி வாங்கி வச்சுருவோம், கட் பண்ணி கொட்டிக்கலாம், அந்த மாதிரி பல யோசனைகள் வரும். அந்த யோசனைகள்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஃப்ரீயாக ஃபோனோ இல்லை டிவியோ உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி பார்த்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாழ்க்கையுமே நம்மளுக்கு வந்து எந்த ஒரு மன அழுத்தம் இல்லாமல் நம்ம வாழ முடியும். இந்த அழுத்தங்கள் பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நிறைய அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு டிப்ஸ் தேவைப்பட்டால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம பண்ணுவோம். நம்ம வீட்டு வேலைகள் எப்பயுமே நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாமே பாத்திரம் கழுவணும், அது துணி துவைச்ச துணியை காய போடணும், மடிக்கணும், அந்த வேலையெல்லாம் நம்மளுக்கு ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக நீங்கள் நமக்கான ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரத்தை ஒதுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் எது பிடிக்குமோ அந்த வேலையை நீங்கள் பாருங்கள். ஒரு கார்டனிங் பண்ணுங்கள், இல்லை சாப்பிட பிடிக்குமா, இல்லை புதுசாக ஏதாவது குக்கிங் புதுசாக பிடிக்கும் அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சு பழகுங்க. இந்த மாதிரி ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு நீங்கள் உங்கள் மைண்டை வந்து ஏற்றிக்கிட்டீங்கனாலே நம்ம வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா போகும். அதே மாதிரி குழந்தைங்க ஏதாவது கேட்டாங்கன்னா நல்லா பதில் சொல்லுங்கள், மகிழ்ச்சியாக இருங்க. ஒரு சில பேருக்கு இந்த சூழ்நிலை இல்லைக்கா, எங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம மைண்டை மாற்றிட்டு அடுத்த வேலையை நோக்கி நம்ம பார்த்துட்டே இருக்கணும். நம்ம குழந்தைகளோட மகிழ்ச்சியை மட்டும் பார்த்துட்டு நல்லா வாழ்ந்துட்டால் போதும் அப்படின்னு கிடையாது. நம்மளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிறதுல தான் நம்ம வந்து முழுமையாக ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். நம்ம எப்பயுமே அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு போகிறதுல வாழ்க்கை இல்லை. அடுத்தவங்களுக்காகவும் வாழணும், நமக்காகவும் கண்டிப்பாக வாழணும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.